1 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8-9 வசனம். கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம். கர்த்தர் சாமுவேலை கூப்பிடுகிறார். 3 விசை கூப்பிடுகிறார். 3 விசை சாமுவேல் ஏலியினிடத்தில் போகிறார். ஏலியினிடத்தில் போய் என்னை கூப்பிட்டீர் என்கிறார். அப்பொழுது ஏலி கர்த்தர் கூப்பிடுகிறார் என்று அறிந்து ஏலி சொல்லிக் கொள்கிறார், கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். நான்காம் விசை கர்த்தர் சாமுவேலிடத்தில் வந்து பேசினார். இப்போது இந்த சம்பவம் வந்து நம்ம எல்லாம் நிறையா படித்த சம்பவம், நிறைய இதில் செய்திகள் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதிலிருந்து ஒரு சில காரியங்கள் நான் வாசிக்கும் போது, இந்த பகுதியை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு இடைப்பட்ட சில காரியங்களை தான் நாம் இப்பொழுது உங்களோடு கூட நாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த சாமுவேல் கர்த்தர் கூப்பிடுகிறார், 3 விசை கூப்பிடுகிறார். 3 விசை கர்த்தரை கூப்பிடும் போதும் சாமுவேல் கூப்பிடுகிறது கர்த்தர் என்று சாமுவேலுக்கு தெரியவில்லை. 3 விசையும் சாமுவேல் நினைக்கிறாரு, ஏலி கூப்பிடுறாரு, ஏலி கூப்பிடுறாருன்னு நினச்சிக்கிறார். ஒவ்வொரு வாட்டியும் சாமுவேலை கர்த்தர் கூப்பிடும்போது சாமுவேலே சாமுவேலே என்று சொன்னபோது சாமுவேல் எழுந்திருச்சு போய் ஏலியிடத்துல தான் கேட்குறாரு, என்னை கூப்பிட்டீரே, என்னை கூப்பிட்டீரேன்னு. ஆனால் ஏன் இந்த சாமுவேலுக்கு கர்த்தருடைய வார்த்தை தெரியவில்லை? கர்த்தருடைய சத்தம் தான் இதுன்னு ஏன் சாமுவேலுக்கு தெரியல? இந்த சாமுவேல் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசிங்க, 1 சாமுவேலின் புஸ்தகம், 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிங்க.
அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால மாவையும் ஒரு துருத்தி திராட்சரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது.
பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது அப்படின்னா சாமுவேல் தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வந்து விடும் பொழுது அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தான்?
குழந்தையாய்
குழந்தையாய் இருந்தான். பால் மறக்க பண்ணின பின்பு அப்படிதான் வசனம் சொல்லுது. அதுக்கு முந்தின வசனத்தில் அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் பறக்க பண்ண மட்டும் அதற்கு அப்படின்னு இருக்கு.
அதற்கு முளை கொடுத்தாள்.
அப்படின்னா அந்த பால் மறக்க பண்ணுகிறது அப்படின்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் பால் கொடுக்குற காலமே குறைஞ்சிருச்சு. பிள்ளைக்கு பால் கொடுக்குறது எல்லாமே டின்னு தான் இல்லையா? இப்போல்லாம் டின்னில் தான் பால் கொடுக்குறாங்க. பால் பாட்டில் வந்துருச்சு. அப்போல்லாம் பால் கொடுக்குற காலம்னு இருந்துச்சு. 3 மாதம் 6 மாதம். ஒரு சிலர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பா 1 வயசு வரைக்கும் பால் குடித்தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க பேரன் பேத்திக்கிட்ட சொல்லும்போது. ஒரு சிலர்லாம் 2 வயசு வரைக்கும் குடித்தாங்க. என்னவோ 1 வருஷமோ 2 வருஷமோ அல்லது 6 மாதமோ 3 மாதமோ. ஆனால் வசனம் சொல்லுது, பிள்ளை இன்னும் குழந்தையாய் இருந்தது. அப்படின்னா சாமுவேல் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது அவன் வெறும் குழந்தை, சின்ன குழந்தை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் வந்து பெரிய வாலிபன் கிடையாது, ஒரு சின்ன குழந்தை அவன். அவனை கொண்டு வந்து விடும்பொழுது பால் மறக்க பண்ணின பின்பு மேக்சிமம் 2 வருஷத்துக்குள்ளே வந்துட்டான் அவன். குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டான், அவங்க அம்மா தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து அங்கே விட்டுட்டான். ஆனால் இப்போ சாமுவேல் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வசனம் சொல்லுது, 2ஆம் அதிகாரம் 26வது வசனம் வாசிங்க, 2:26.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து.
பெரியவனாக வளர்ந்து. அப்போ வசனம் சொல்லுது, இப்போ அவன் எப்படி இருக்கிறான்? பெரியவனாக இருக்கிறான். குழந்தையா வந்தவன் சர்ச்சிலேயே வளர்றான், சர்ச்சிலேயே வளர்ந்து பெரியவன் ஆயிட்டான். இது முதலாவது. அவன் வேற எங்கேயும் போல, சபைக்குள்ளே. நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க கோயில் பூனைம்பாங்க, சிலரை கோயில் மாடும்பாங்க. என்னன்னா கோயிலே தான் கிடப்பாங்க, அப்படியே தான் இருப்பான் சர்ச்சிலேயே. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் சொல்வேன், சபைக்குள்ளேயே வளர்ந்து சபையிலேயே படுத்து சபையிலே எழுந்திருச்சு சபையிலேயே ஊழியம் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் அமையாது. அது அப்படி ஒரு வாய்ப்பு. பாஸ்டர் பிள்ளைகளை விட்டுருங்க, அதுக்கு வேறு வழியெல்லாம் அங்கே தான் நம்ம செய்கிறோம். பாஸ்டர் பிள்ளைகள் அல்லாதவர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையுதுன்னா அது எல்லாருக்கும் அமையாது. அப்படி அது கர்த்தர் யாரை முன்குறிக்கிறாரோ அவங்களுக்கு தான் அப்படி அமையும். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் 18 வயசில் சொல்லுவேன். நாங்கள் வாலிபர்கள் ஒரு 7-8 பேர் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் என்னை மாத்திரம் அங்கே இருக்க அசோசியேட் பாஸ்டர் ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு அண்ணன். அவங்க மட்டும் சொல்லுவாங்க, வீட்டில் போய் என்ன பண்ண போகிறேன் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லைண்ணே, அப்போ ஜோம் பண்ணலாம்பாங்க. ஆராதனை முடிச்சுட்டு கிளம்புவேன். கிளம்பும்போது கேட்பாங்க, இப்போ நீ வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டு தூங்குவேன். தூங்கலாம் வேணாம், போய் சாப்பிட்டு வா, வீட்டுக்கு போயிட்டு ஜோம் பண்ணலாம்பாங்க. ஜோம் பண்ணி நைட்டு 1 மணி வரைக்கும் ஜோம் பண்ணுவோம், அங்கேயே படுப்போம். காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஆராதனை நடக்கும். 6, 6:30 மணி வரைக்கும் டெய்லி இருக்கும் காலை ஆராதனை. 5 மணி to 6 மணிக்கு ஜெபம் இருக்கும். முடிப்போம். முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டு திருப்பி சாயங்காலம் 7 மணி 8 ஜெபத்துக்கு வந்துடுவோம். இது எல்லாருக்கும் இப்படி அமையாது. ஒரு சிலர் இந்த காலேஜுக்கே போக மாட்டான், அவன் எங்கே தான் இருப்பான், சர்ச்சிலே இருப்பான். அப்படி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் அமையாது. கர்த்தர் முன்குறித்த ஒரு சிலருக்கு மட்டும் அமையும். அது சாமுவேலுக்கு அமையுது. சாமுவேல் என்ற பிள்ளையாண்டானோ பெரியவனாய் வளர்ந்து, குழந்தையா வந்தான், பால் மறக்க பண்ணுற காலத்தில் வந்தான், ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வந்துட்டான். ஆனால் இப்போ பெரியவனாக வளர்ந்துட்டான். ரெண்டாவது, சாமுவேல் எங்கே இருக்கிறான்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஏலிங்கிற ஒரு பெரிய ஆசாரியன், அவன் தான் இஸ்ரவேல்லையே நம்பர் 1 ஊழியக்காரன். அவன் தான் பிரதான ஆசாரியன், இஸ்ரவேல்லையே பிரதான ஆசாரியன் நம்பர் 1. தமிழ்நாட்டில் இல்லை, இஸ்ரவேலுங்கிற நாட்டுக்கே அவன் தான் பிரதான ஆசாரியன். அப்படி ஒரு ஊழியக்காரங்கிட்ட இருக்கிறான். யோசித்து பாருங்க, எவ்வளோ பெரிய போஸ்டிங்.
ஒன்று, சர்ச்சிலேயே வளர்றான். ரெண்டு, மிகப்பெரிய ஊழியக்காரங்கிட்ட இருக்கிறான், அசோசியேட். இவன் தான் அடுத்து அசோசியேட் ஊழியக்காரன். மூணாவது, ஊழியத்தில் அவன் எங்கே இருக்கிறான்னு பாருங்க, வாசிங்க. 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான்.
விளக்கு எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கும். அங்கே தான் 7 கிளை உள்ள பொன்குத்து விளக்கு இருக்கும். விளக்கு அணையும் முன்னே அவன் படுத்து கொண்டான் அப்படின்னா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் சர்ச்சிலேயே டாப் மோஸ்ட் பிளேஸ், அதுக்கு மேலே அவன் போக முடியாது. மகா பரிசுத்த ஸ்தலம், அது உள்ள ஏலி தான் போகலாம், பிரதான ஆசாரியன் மட்டும்தான் போகலாம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை போகலாம். இப்போ சாமுவேலுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. சின்ன அப்படி நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து சர்ச்சில் வளர்றான். ஒரு the best, அதாவது அந்த நாட்டிலே இருக்கிற நம்பர் 1 ஊழியக்காரங்கிட்ட வளர்றான். ஊழியத்திலையும் நம்பர் 2 பொசிஷன், ஆலயத்திலேயே அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் படுத்து தூங்குற அளவுக்கு அவனுக்கு என்ன இருக்குது, இடம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சாமுவேலுக்கு கர்த்தருடைய சத்தம்னா என்னன்னு தெரியல. கர்த்தர் கூப்பிடுறாரு, ஆனால் அது கர்த்தர் சத்தம்னு யாருக்கு தெரியல? சாமுவேலுக்கு தெரியல. எத்தனை வருஷம் தேவாலயத்தில் இருக்கிறான், எத்தனை வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறான், எத்தனை வருஷம் பலிகளை பார்த்துருக்கிறான், கூடவே சபையிலேயே படுத்திருக்கிற ஒருத்தனுக்கு கர்த்தர் சத்தம்னா என்னன்னு தெரியல. இதுதான் இன்னைக்கு திருச்சபையினுடைய நிலைமை, விசுவாசியினுடைய நிலைமை. ஏன் நிறைய ஊழியர்களோட நிலைமையும் இதுதான். கர்த்தருடைய சத்தம்னா என்ன, கர்த்தர் எப்படி பேசுவார் அப்படின்னு ஏதாவது தெரியுமா? கொஞ்சமாவது ஆண்டவரை தெரியுமா? பிலிப்பியருக்கு எழுதும் போது பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக. அறிகிற அறிவின் மேன்மை என்ன? கர்த்தருடைய காரியங்களை தெரிந்து கொள்ளுதல், அவரை அறிகிற அறிவு. பாருங்க, ஒரு கணவர் இருக்கிறாருன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு கணவரை பற்றி ஓரளவுக்கு தெரியும். என்ன தெரியும்? அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் போடுவார், இன்ன பைக்கில் வருவார், இன்ன காரில் வருவார், அவர் வந்து தலையை இப்படி வகுடு எடுத்து வாரி இருப்பார், அவர் வந்து ஒரு பாஸ்டராக இருக்கிறாரு, இதெல்லாம் அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மனைவிக்கு மட்டும்தான் அதையும் தாண்டி தெரியும். அவர் என்ன சாப்பிடுவார், அவர் எப்போ கோவப்படுவார், அவர் எத்தனை மணிக்கு தூங்குவார், அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? மனைவிக்கு தான். வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வெளியே இருக்கிறவங்களுக்கு அவர் சாதாரணம். அப்போ மணவாளனாகிய இயேசுவை பற்றி இந்த உலகத்துக்கு ஒன்று தெரியும்.
கண்டிப்பாக நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன், உலகத்துக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர், உலகத்துக்கு தெரியும். இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூடி எழுந்தார், உலகத்தான் சொல்கிறான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார் நாம சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு உலகத்தான் சொல்கிறான், இன்னைக்கு இசை வாசிக்கிற ஒருத்தன் சொல்கிறான் டிவியில், நீங்கள் யாரை பார்க்க ஆசைப்படுகிறீர்கள்? அவன் சொல்கிறான், திரும்பி வரப்போகிற இயேசுவை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். இயேசுவை அறியாத மனுஷன் அவன் சொல்கிறான், திரும்பி வரப்போகிற இயேசுவை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். இப்போ அவர்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியுது இயேசுவை பற்றி. சரி, இதை தாண்டி உங்களுக்கு என்ன தெரியும்? சபைக்கு என்ன தெரியும் இயேசுவை பற்றி? இப்போ இதையும் தாண்டி இயேசுவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இயேசு பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர். நம்மளை விட இந்த விளாத்தி குளத்தில் வைகோன்னு ஒருத்தர் இருந்தார், ரொம்ப நல்லா பேசுவார் இயேசுவை பற்றி. வசனத்தோடு எடுத்து பேசுவார். ஏசாயான்னு சொல்லி வசனத்தோடு பேசுவார், சரளமாக பேசுவார், 15 நிமிஷம் பேசுவார். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரன்ல பாதி பேர் கூட பேச முடியாது, தடுமாறுவாங்க. ஆனால் அவர் நல்லா பேசுவார் வைகோ. இதை தாண்டி உங்களுக்கு என்ன தெரியும்? மணவாட்டிக்கு என்ன தெரியும்? உலகத்தானுக்கு தெரிஞ்சது தான் இன்னைக்கு சபைக்கும் தெரிஞ்சிருக்கு. இயேசுவை பற்றி என்ன தெரியும்? இயேசு பரிசுத்தம் உள்ளவர், எனக்காக மரித்தார், உயிர்த்தார், மீண்டும் வருவார். இது அவனே சொல்லுவான், உலகத்தில் இருக்கிறவனே சொல்லுவான். நாம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? அதையும் தாண்டி கர்த்தருடைய சத்தம்னா என்ன, கர்த்தருடைய சித்தம்னா என்ன, கர்த்தர் எப்போ கோபப்படுவார், கர்த்தர் எப்போ உலாவுவார், கர்த்தர் எப்பொழுது குளிர்ச்சியான நேரத்துக்கு வருவார், மம்ரேயின் சமபூமிக்கு எப்போ வருவார், இதெல்லாம் நமக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் கர்த்தரை அறிகிற அறிவு. இந்த கர்த்தரை அறிகிற அறிவில் முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது கர்த்தருடைய சத்தம். ஏன் கர்த்தருடைய சத்தம் முதல்ல சபைக்கு தெரியணும்னா, இயேசு வரும்போது நமக்கு என்ன கேட்கும்? எக்கால சத்தம் இல்லை? இயேசு வரும்போது என்ன கேட்கும்? எக்கால சத்தம். ஆனால் அது மூணாவது தான். 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் 4:16-17.
இயேசுவானவர்
தப்பு. 1 தெசலோனிக்கேயர் 14:16. ஏனெனில்
கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்
கர்த்தர் தாமே
கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும்
பிரதான தூதனுடைய சத்தத்தோடும்
பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும்.
தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார்.
இப்போ நீங்க எல்லாம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? இப்போ நீங்க எல்லாம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? எக்கால சத்தத்துக்கு வெயிட் பண்றீங்க. ஆனா அந்த வருகையில 3 சத்தம் கேட்குது. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும். ஃபர்ஸ்ட் சவுண்டே என்ன சவுண்டு? கர்த்தருடைய சவுண்டு. கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும். கர்த்தர் தாமே, அவரே கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும். ரெண்டாவது பிரதான தூதனுடைய சத்தத்தோடும். மூணாவது தேவ எக்காலத்தோடும். பொதுவாக நான் இது விளையாட்டுக்கு சொல்கிறது, நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. பொதுவாக இந்த 3 சவுண்டு ஏன் தெரியுமா? அதுக்கு 3 ஆவிக்குரிய அர்த்தம் இருக்குது. நான் விளையாட்டுக்கு எப்பவும் என்ன சொல்லுவேன்னா, முதல் சவுண்டு கர்த்தர் தாமே ஆரவார சவுண்டு. இது யாருக்கு கேட்கும் தெரியுமா? கர்த்தருடைய சத்தம்னா என்னான்னு தெரிஞ்சவனுக்கு தான் அந்த சத்தம் கேட்கும். கர்த்தருடைய சத்தம் என்னான்னு தெரிஞ்சவனுக்கு தான் அந்த சத்தம் கேட்கும்.